வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழக அச்சுத்துறை அழைக்கிறது. தமிழ்நாடு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் ஐந்து ஜூனியர் பைண்டர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கல்வித் தகுதி துறை சார்ந்த ஐ டி ஐ, டிப்ளமோ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சம் ஓராண்டு அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஏழு வயதுக்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை W W W dot stationery printing dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தேவையான கல்வி சான்றிதழ் நகல்களுடன் அனுப்ப வேண்டும். விண்ணப்ப கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை: தகுதியான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு நேர்முகத் தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். தபால் முகவரி: கமிஷனர், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், நூற்றி பத்து, அண்ணா சாலை, சென்னை இரண்டு. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தபால் முகவரி: கமிஷனர், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், நூற்றி பத்து, அண்ணா சாலை, சென்னை இரண்டு. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுடைய நண்பர்கள் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் முழுமையான தகவலை இணையத்தில் தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.